இப்போ பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவருடைய அபிஷேக ஆராதனை பார்க்கலாங்க.
ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன்குருவே போற்றி, ஓம் அறங்காவலனே போற்றி, ஓம் அகத்தை அழிப்பவனே போற்றி,
ஓம் அடங்காரின் அழிவே போற்றி
போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம்
அசித்தாங்கா பைரவா போற்றி,
பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலயக் காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கையேந்தியவனே போற்றி, ஓம் உதிரங்குடித்தவனே போற்றி,
ஓம் உம்மத்த பைரவனே போற்றி, ஓம் உரங்கையில் காப்பவனே போற்றி
போற்றி, ஓம் வா ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி,
ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் உரங்கையில் காப்பவனே போற்றி,
ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காணமூர்த்தியே போற்றி, ஓம் கர்வை
ஓம் கங்கா மூர்த்தியே போற்றி, ஓம்
பங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி.
ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேகமே நிறமே போற்றி, ஓம் கட்வாங்காரியே போற்றி, ஓம் கனவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணமூர்த்தியே போற்றி, ஓம் காலபைரவனே போற்றி, ஓம் ஓம் கபாலி தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் கணாஸ் காணஷ்டமிதானே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி.
ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறமே போற்றி, ஓம் கட்வாரதாங்கியே போற்றி, ஓம் கலவை குலைப்பவனே போற்றி, ஓம் கருணை மூர்த்தியே போற்றி,
ஓம் சனியின் அதிநெய் தெய்வமே போற்றிவோம். ஓம் சம்ஹார பைரவனே போற்றிவோம். ஓம்
ஓம் சண்டை பிரியனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் சீர்காழி தேவனே போற்றி, ஓம் சுடர்ச்சடையனே போற்றி, ஓம் சுடர்விடும் பைரவரே போற்றி, ஓம் சம்ஹார கால பைரவா போற்றி
போற்றிவோம். ஓம் சுதந்திர பைரவனே போற்றிவோம். ஓம் சிவ அம்சனே போற்றிவோம். ஓம் சூலதாரியே போற்றிவோம். ஓம் சுள்ளினை அறுப்பவனே போற்றிவோம். ஓம் செம்மேனியனே போற்றிவோம். ஓம் சொர்ண பைரவனே போற்றிவோம். ஓம் சேசாத்திரபாலகனே போற்றிவோம்.
சந்தன இப்போ பார்த்தீங்கன்னா சந்தனாபிஷேகம். ஓம் சூழ்வினை அழிப்பவனே போற்றிவோம். ஓம் சொர்ண பைரவரே போற்றிவோம்.
ஐநூறு நோட்டு போட்டக்கூடாது, வீடியோ எடுத்துட்டு அப்புறமா.
ஓம் சேஷாத்திரி பாலகனே போற்றிவோம்.
எடுத்துட்டேவல.
ஏனுங்கம்மா?
ஓம் சன்னதியில் உளானே போற்றிவோம். ஓம் தலங்களின் காவலனே போற்றிவோம். ஓம் தீ கழிப்பவனே போற்றிவோம். ஓம் துன்பம் தீர்ப்பவனே போற்றிவோம்.